அந்த கொலை செய்த நபர் இன்றைக்கு வந்து கன டிக்டாக்ல பார்த்துருக்கிறோம், கன பேர் வந்து ஹீரோவா பாராட்டி அவரை வந்து ஒரு பெரிய ஒரு தியாகி மாதிரி காட்டியிருக்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம் யோசிச்சு பாருங்க. ஒரு கொலை செஞ்ச, அதாவது வந்து ஒரு பெண்ணை வந்து அவர்கிட்ட தன்னுடைய பலத்தால் வந்து ஒரு ஆக்கிரமிச்சு ஒரு கொலையை செஞ்சிருக்கிறார். அவர் எந்த விதத்தில் ஹீரோவா அவர்? நீங்கள் யோசிச்சு பாருங்க, எந்த விதத்தில் அவர் ஹீரோவா அவர்? அவரை வந்து இன்றைக்கு டிக்டாக்ல எல்லாம் பார்த்தோன்னு கண்ட பாட்டுகள் நல்ல பாட்டுகள் எல்லாம் பேரை போட்டு கடும் ஹீரோ மாதிரி அவரை காட்டி கிடக்குது. இதுதான் எங்களோட நாட்டு எங்களோட சமூகத்தின் வீழ்ச்சி.
நீங்கள் இப்படி
செய்கிறதால வந்து இன்றைக்கு எத்தனை பேர் வந்து அவரை நினைக்க போகிறாங்களோ, அவன் ஒரு பெரிய ஒரு ஆள் கொலை செஞ்சால் பெரிய ஒரு ஆளா? அப்போ அவரை வந்து அந்த பெண் வந்து என்னதான் பிழை விட்டுருக்கலாம். ஒரு குடும்பத்தில் வந்து இது உங்களுக்கு ஒத்து வரலையா, இது வந்து இந்த இந்த ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு ஒத்து வரலைன்னு சொன்னால் நாங்கள் விலகுறதுக்கு வந்து அரசா அரசாங்க பூ பூர்வமாக இருக்குதானே வழிமுறைகள். வணக்கம் உறவுகளே, இன்னும் ஒரு புது காணொலியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் எல்லா மீடியாக்களையும், அதாவது வந்து யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த வடமாகாணத்தைச் சேர்ந்த எல்லா மீடியாக்களையும் பரவலாக பேசப்படுற ஒரு முக்கியமான விடயம் என்ன சொன்னால் உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். வவுனியாவில் வந்து ஒரு கணவன் வந்து மனைவியை வந்து வெட்டி தலையை வந்து துண்டாக்கி அந்த தலையை கொண்டு போய் வந்து புளியங்குளம் போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு வந்து ஒப்படைச்சிருக்கார். நான் தான் இந்த கொலையை செஞ்சனான் என்று வேற துணிகரமாக சொல்லியிருக்கிறார். உண்மையாக வந்து அந்த கொலைக்கு பின்னுக்கு வந்து என்னென்ன காரணம் இருக்குதோ எங்களுக்கு தெரியாது. காரணம் என்னென்றால் எல்லா மீடியாக்களையும் ஒவ்வொரு ஒரு விதமாக சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு ஒரு விதமான விதத்தில் வந்து அந்த கொலைக்கு தான் காரணம், இதுதான் காரணம் வந்து வித்தியாசமான வித்தியாசமான முறைகளில் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நான் பார்த்தேன்னா இதில் எதை நம்புறது, இதில் எதை நம்புறதுன்னு சொல்லியே எனக்கு தெரியலை உண்மையிலேயே. ஏனெண்டா இப்போ ஒரு தகவலை வந்து உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு மீடியாக்கள் இருக்கிற வந்து சரியான முறையில் பகிர்ந்து கொள்ளணும் என்ன. ஆனால் வந்து இது அப்படி எதுவுமே இல்லை. புளியங்குளத்தில் கொண்டு போய் இந்த தலையை ஒப்படைச்சு நான் தான் கொலை செஞ்சேன்றது தனியாக தான் ஒரு சரியான தகவலாக இருக்குது. அதுக்கு அதை மாதிரி கணக்கு விஷயங்கள் வந்து என்னென்ன தகவல் எங்கேருந்து அவ திரட்டிக்கினியோ தெரியாது, இல்லைண்டா இந்த வியூஸுக்காக இந்த பார்வையாளர்களுக்காக என்னென்ன சொல்லிக்கினியோ தெரியாது. இருந்தாலும் ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால், ஒரு கொலை செஞ்சால் அது வந்து ஒரு பிழையான ஒரு விடயம். அதாவது வந்து கொலை செய்கிறதுக்கு வந்து யாருக்குமே அதிகாரம் இல்லை. ஆனால் வந்து அந்த கொலை செய்த நபரை வந்து அது காரணம் வந்து கணக்க மீடியாக்களை சொல்லிக்காங்க அப்படின்னு சொன்னால், பத்தொன்பது வயது ஒரு ஆணுடன் வந்து அந்த அக்கா தொடர்பில் இருந்தவா என்று சொல்லித்தான் சொல்லப்பட்டிருக்குது. அதனோட கணக்க பிரச்சனையில வந்தது என்று சொல் என்று வேற சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் இதில் என்ன பிரச்சனை என்று சொன்னால், அந்த கொலை செய்த நபர் இன்றைக்கு வந்து கன டிக்டாக்ல பார்த்துருக்கிறோம், கன பேர் வந்து ஹீரோவா பாராட்டி அவரை வந்து ஒரு பெரிய ஒரு தியாகி மாதிரி காட்டியிருக்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம் யோசிச்சு பாருங்க. ஒரு கொலை செஞ்ச, அதாவது வந்து ஒரு பெண்ணை வந்து அவர்கிட்ட தன்னுடைய பலத்தால் வந்து ஒரு ஆக்கிரமிச்சு ஒரு கொலையை செஞ்சிருக்கிறார். அவர் எந்த விதத்தில் ஹீரோவா அவர்?
நீங்கள் யோசிச்சு பாருங்க, எந்த விதத்தில் அவர் ஹீரோவா அவர். அவரை வந்து இன்றைக்கு டிக்டாக்ல எல்லாம் பார்த்தோன்னு கண்ட பாட்டுகள் பாட்டுகள் எல்லாம் அவரை போட்டு கடும் ஹீரோ மாதிரியே அவரை காட்டி கிடக்குது. இதுதான் எங்களோட நாட்டு எங்களோட சமூகத்தின் வீழ்ச்சிக்கு காரணம். என்னடா ஒரு பிழை ஒன்று நடந்துச்சுன்னு சொன்னால் அதற்கான தண்டனை வந்து மிக கொடூரமானதாக இருக்கணும். அதை விட்டு போட்டு தண்டனை அரசாங்கம் கொடுக்குதோ இல்லையோ அதை அடுத்தபட்சம் மீடியாக்கள் இருக்கிறவங்க வந்து ஏன் இப்படி செய்கிறீங்க, ஏன் இப்படி அவரை வந்து ஒரு ஹீரோ மாதிரி சித்தரித்து அவருக்கு ஒரு நல்ல ஒரு பேக்ரவுண்ட் ஏதோ பெரிய ஒரு சாதிச்ச மாதிரி ஒரு பாடலையும் அதுக்கு பேக்ரவுண்டு போட்டு அவரை வந்து ஒரு ஹீரோ மாதிரி சித்தரிக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன் நீங்கள் இப்படி செய்கிறதால வந்து இன்றைக்கு எத்தனை பேர் வந்து அவரை நினைக்க போகிறாங்களோ, அவன் ஒரு பெரிய ஒரு ஆள் கொலை செஞ்சால் பெரிய ஒரு ஆளா? அப்போ அவரை வந்து அந்த பெண் வந்து என்னதான் பிழை விட்டுருக்கலாம். ஒரு குடும்பத்தில் வந்து இது உங்களுக்கு ஒத்து வரலையா, இது வந்து இந்த இந்த ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு ஒத்து வரலைன்னு சொன்னால் நாங்கள் விலகுறதுக்கு வந்து அரசா அரசாங்க பூ பூர்வமாக இருக்குதானே வழிமுறைகள், அதன்படி விலகி போட்டு பேசாமல் உங்களோட வழியை பார்த்து கொண்டு போகலாம். அதுக்கு கொலை தீர்வில்லை. இதை வந்து ஆதரிக்கிற விதமாக இன்றைக்கு எத்தனை மீடியாக்கள் போட்டு கொண்டிருக்கிறீங்க. அவருக்கான கீழே கமெண்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லா கமெண்ட்டையும் நான் இதில் போடுறேன்னு நீங்கள் பாருங்க. எவ்வளவு விதமான கமெண்டுகளை வந்து வந்திருக்குது. ஹீரோ அவன் ஒரு தியாகி, அவன் இப்படித்தான் செய்யணும், இப்படி செய்கிற பொம்பளைக்கு இப்படித்தான் செய்யணும், அப்படி இப்படி என்று எத்தனை பேர் வந்து அவரை ஆதரித்து நீங்கள் போட்டுருக்கிறீங்க. இது வந்து ஒரு பிழையான விஷயம். அதாவது வந்து எங்களோட சமூகத்தில் பரவப்படுற ஒரு பிழையான விஷயம். அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கே ஒரு உத்வம் இருக்குது, இப்படி செஞ்சாங்க இப்படித்தான் செய்யணுமன்ற மாதிரி அந்த வீடியோ அவங்க சித்தரிக்கிறாங்க. வடிவா அதை எடுத்து அதுக்கு அதுக்கு வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்கெல்லாம் போட்டு அவர்கிட்ட ஃபோட்டோவை போட்டு கீழே கமெண்ட்டுகளை பார்த்தீங்கன்னா அவ்வளவு வந்து கமெண்ட்டுகளை வந்து இப்படி வந்து போட்டுக்கிறீங்க. இது உண்மையிலேயே மிக பிழையான ஒரு விடயம். இதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கவே கூடாது. இதை பார்க்குறவங்க நீங்கள் உணர்ந்து கொள்ளணும். கொலை வந்து ஒரு மிக பிழையான தவறான செயல். அதாவது வந்து ஒரு ஒரு உயிரை எடுக்கிறதுக்கு யாருக்குமே அதிகாரம் இல்லை. உண்மையிலேயே நான் அதை பற்றி தான் இதில் கதைக்கணும்னு நினச்சேன் நான். ஏனென்றால் முதலும் இப்படித்தான் நடந்தது. அதாவது வந்து அந்த பாராளுமன்றத்துக்கு வந்து துவக்க கொண்டு வந்து சுட்டவர் இருக்கிறானு அவரை வந்து ஹீரோ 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 ஹீரோன்னு போட்டு இலங்கை ஃபுல்லாக அவரை ஹீரோ ஆக்கி விட்டுட்டீங்க. அப்போ அவருக்கு வந்து தான் செஞ்சது சரி என்ற மாதிரி அவர்கிட்ட பிள்ளையை வந்து ஒத்துக்கொள்ள அவருக்கு மனம் இருக்காது. இதே வழிநடையெல்லாம் இப்போ இன்றைக்கு செஞ்சிருக்கிறீங்க. அந்த வவுனியாவில் கொலை செய்த அந்த நபரை வந்து ஃபோட்டோவை போட்டு இப்படியெல்லாம் செய் செஞ்சிருக்கிறீங்க. இது வந்து பார்க்குற சின்ன பிள்ளைகள், டிக்டாக்கள் பார்க்குற, சோசியல் மீடியாக்கள் பார்க்குற ஒன்றுமே தெரியாத பிள்ளைகள் வந்து இதில் நம்பிடும். இப்படி செஞ்சால் ஓகே அவன் ஹீரோ ஆகும், இப்படி செஞ்சால் அவனை அவனை வந்து எல்லாரும் பாராட்டுவாங்க என்று சொல்லி நம்பிடும். தயவு செஞ்சு இப்படியான ஆதரிக்கிற பிள்ளையான விஷயத்தை ஆதரிக்கிற மாதிரி யாருமே போடாதுங்க. இதுக்கு வந்து தண்டனை இல்லை தானே. அப்போ எல்லாரும் டிக்டாக்கில் ஃபோட்டோ விட்ட ஃபோட்டோ போட்டு பேக்ரவுண்டுக்கு மியூசிக்கையும் போட்டு அந்த கமெண்ட்களை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு ஆதரவாக போட்டுக்கிறீங்க. ஒரு பிழையான விஷயத்துக்கு, ஒரு பிழையான அவர் செஞ்ச தவறான செயலுக்கு ஒரு ஆதரவு.
ஒரு பெண் வந்து வலிமையில், அதாவது வந்து ஒரு வலிமையில ஆண் வந்து உண்மையிலேயே உடல் வலிமை கொஞ்சம் கூடினது தான் உண்மையிலேயே. அதை பயன்படுத்தி ஒரு பெண்ணை வந்து கொலை செய்யறது, கழுத்தை அறுக்கிறன்றது எந்த விதத்துல நியாயமாகும்? பிழைதான் செஞ்சிருந்தால் கூட எந்த விதத்துல இது நியாயமாகும்? ஒரு பெண்ணை வந்து இப்படி கொலை செய்யறதுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? அப்ப அவர் அப்படி செஞ்சோன்னா அவர் வந்து ஹீரோ இல்லை. தயவு செஞ்சு பார்க்குற முட்டாள் முட்டாள் ஜனங்கள் ஒரு சில பேர் புரிஞ்சு கொள்ளுங்க, அவர் ஹீரோ இல்லை. சில வேளை உங்களோட வாழ்க்கையில வந்து இப்படியான சம்பவங்கள் நடந்திருக்கலாம். இப்படி ஒரு பெண் வந்து உங்களை ஏமாத்திட்டு போயிருக்கலாம். அந்த அடிப்படையில தான் இப்படி தாண்டா செய்யணும் என்று நீங்க சொல்றீங்க. ஆனால் அது பிழை. உங்களுக்கும் அவாக்கும் ஒத்து வரையிலையா, நீங்க விலகி உங்களோட வழியில நீங்க உங்களோட சக்சஸை நோக்கி போங்க. உங்களுக்கு கொண்டு ஒரு வாழ்க்கை இருக்குது, உங்களுக்கு கொண்டு ஒரு வேலை இருக்குது, நீங்கள் அதுல உழைச்சி நல்லா வர்ற வழியை பாருங்க. என்னத்துக்கு நாங்கள் மற்றவன் வாழ்க்கையை அப்படியே அழிக்கணும், அடிமட்டமா அழிக்கணும்? எனக்கும் நானும் யோசிச்சேன் அப்படின்னு சொன்னா, அவர் சரியான நம்பிக்கை வச்சிருந்திருப்பார். அந்த நம்பிக்கையை அந்த அக்கா உடைச்சிட்டு அவ்வளோ ஒரு நம்பிக்கை வச்சிருக்கும் போது, என்ற போட்டோக்கள் எல்லாம் பார்த்தேன், அப்படியெல்லாம் இருக்கும்போது அப்படி செய்ய வந்து அவரால் தாங்கிக் கொள்ள இல்லாமல் இருந்திருக்கலாம். இருந்தாலும் கொலை என்றது வந்து மிக தவறான செயல். அதை ஆதரிக்க அவர் செஞ்ச புள்ளைய விட நீங்க செய்யற புள்ள மிகப்பெரிய புள்ள, அது உங்களுக்கு தெரியாம இருக்குது. நீங்க செய்யற புள்ள அவர் செஞ்ச கொலையை விட மிகப்பெரிய, ஏன்னா கணவரை இன்னும் தூண்டுதல் படுத்துறீங்க, இன்னும் எவ்வளவு மக்களை வந்து நீங்கள் தூண்டுறீங்க, இதுதான்டா வழி, இப்படித்தான் செய்யணும்னு சொல்லி நீங்கள் பாதிக்க, நான் நினைக்கிறேன் நீங்கள் பாதிக்கப்பட்டாக்களா இருக்கலாம், இப்படி ஏமாற்றப்பட்டாக்களா இருக்கலாம். இருந்தாலும் இது தீர்வல்ல. என்னுடைய வாழ்க்கையில இப்படி நடக்குமே இருந்தால் நான் வந்து கடைசி வரைக்கும் இப்படியான ஒரு கேவலமான முடிவுகள் எடுக்க போறது இல்லை. எனக்கு எனக்கு இது பிடிக்கலையா, நான் விலகி எந்த பாட்டுக்கு நான் போ, வாழ்க்கையில அப்படித்தான் வாழ வேணும், வேற வழி இல்லை. அதுக்காக ஒரு பெண்ணை வந்து கொலை செய்யறதுன்ற வந்து எந்த விதத்துலையுமே நியாயம் இல்லை. அவர் செய்த பிள்ளைய பார்க்கிறேன், நீங்க செய்யற பிள்ளை இருக்கே அது ஆக மோசம். எத்தனை கமெண்ட்டுகளை போடுறீங்க, எவ்வளவு இப்படியெல்லாம் கமெண்ட் போட்டால் என்னென்று பார்க்குற சின்ன சின்ன பிள்ளைகள் இப்படி செஞ்சால் இப்படித்தான் நாங்கள் செய்யணும் ரெண்டு நீங்கள் ஆதரிக்கிற மாதிரி எல்லாம் இருக்குது. அதையே நீங்கள் யோசிக்கிறீங்க. உங்களோட பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, நாளைக்கு வந்து இப்படியான முடிவுகள் எடுக்கிறதுக்கு நீங்களே வழிவகுத்து கொண்டு தான் இருக்கிறீங்க. இது வந்து இந்தியாவில் இப்படி நடக்கிறது வந்து கடும் கொலைகளில் வந்து நல்லா ஆதரித்து ஹீரோ மாதிரி சித்தரிச்சவங்க. இப்போ பார்த்தா யாழ்ப்பாணத்தில் வடமாநிலத்திலையும் இதே விஷயம்தான் நடக்குது, வேறு எந்த மாற்றமும் இல்லை. தவறான பிள்ளை, தவறான விஷயத்த தவறுன்னு சொல்லணும் கண்டிப்பா. இது மிக பிழையான ஒரு விஷயம். அதை பார்க்கும்போது சரியான கவலையா இருந்துச்சு, என்னடா கொலை செஞ்சவனை போய் ஹீரோவாக்கி அவனுக்கு கீழே கமெண்டுகள் எல்லாம் இப்படியெல்லாம் போட்டு ஒரு சில பேர் வந்து போட்டிருக்காங்க, இப்போ வேற என்னத்துக்கு நீங்கள் இப்படியெல்லாம் போடுறீங்க, அவர் செஞ்சது பிள்ளை என்று சொல்லி. நான் நினைக்கிறேன் என்னமோ பெண்களாக இருந்திருக்கும், என்ன பெண்கள்லாம் அப்படி பிள்ளை என்று எதிர்ப்பு தெரிவிச்சிருங்க. இந்த ஆண்கள் ஒரு சில பேர் வந்து அதை ஆதரிக்கிறீங்க, மிக தவறான செயல். இந்த வீடியோட கருத்து கமெண்ட்ல சொல்லுங்க. இது ஒரு ஷார்ட் வீடியோ, ஆனால் கண்டிப்பாக இது நம்ம பதிவேற்றம் செய்யணும். பார்க்குற நூறு பேராக இருந்தால் கூட யோசிக்கணும், இப்படி போடக்கூடாது, ஒரு பிள்ளை செஞ்ச ஒரு நபரை நாங்கள் ஆதரித்து போடவே கூடாதுன்ற விஷயத்த இதில் நான் பதிவேற்றம் செய்யணும். என்னோட இந்த சேனல்லேருந்து பார்க்குற ஒரு நூறு பேராக இருந்தாலும் அதை புரிஞ்சு கொள்ளணும் என்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த ஒரு காணொலி. இந்த காணொலி இந்த கருத்து இதுல எல்லாம் நான் தெளிவாக ஒன்றுமே சொல்லல, அவன் பேரோ இல்லை என்ன இங்கே நடந்ததோ அந்த சம்பவங்கள் எதுவுமே சொல்லல. ஏன்னா நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இதுல நான் சொல்ல வர பிரச்சனை என்று சொன்னால், பிழை செய்த ஒரு நபரை சோசியல் மீடியாக்களில் ஃபோட்டோ போட்டு பேக்ரவுண்ட் நல்ல ஒரு பாட்டை போட்டு ஆதரிக்கிறது மிக கடுமையான தண்டனைக்குரிய ஒரு குற்றம். இதை வந்து நாங்கள் யாருமே கவனிக்க மாட்டோம். ஆனால் கொலை செய்யறவனை பார்க்கலும் கொலை செய்ய தூண்டுறவனுக்கு அதிக தண்டனை என்று சட்டத்தில் இடம் இருக்குல்லோ, அதே மாதிரி தான் இதுவும் மறைமுகமாக நாங்கள் தூண்டுறோம். அதற்கு நல்ல ஒரு பாட்டை போட்டு அப்படியெல்லாம் செய்யும்போது நாங்கள் மறைமுகமாக கனவேரை வந்து அப்படியான ஒரு திசைக்குள்ளே கொண்டு செல்கிறோம் என்றுதான் யதார்த்தமான உண்மை. ஓகே, இன்னும் ஒரு காணொலி ஊடாக சந்திப்போம். நன்றி.